100% chemical இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாளாச்சு உங்கள்கிட்ட பேசி. இப்போ இன்னைக்கு நான் பேச வேண்டிய முக்கியமான தலைப்பு கீழத்தூவலில் நடந்த படுகொலை சம்பந்தமாக உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். முதுகுளத்தூர் கலவரத்தில் சிகர நிகழ்வாக இன்றும் துயரத்தின் உச்சமாக கருதப்படுகிற அந்த கீழத்தூவல் படுகொலை குறித்து சில ஆவணங்கள், அது பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் தரவுகளோடு பேசுகிறீங்க, பல மேடைகளில் முகநூலில் எழுதுறீங்க. நம்மளுடைய பார்வையாளர்களுக்காக இந்த காணொலி சிறப்பு காணொலியாகவே நாங்கள் வெளியிடுறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். அது உங்களிடம் நாங்கள் வந்து சந்தித்து உங்களை இப்போ நேர்காணல் செய்வது கூடுதல் பெருமையாக கருதுகிறேன் நான். உங்களை அறிந்தவன் என்ற முறையிலே முதல் காலை வணக்கம். இந்த கீழத்தூவல் படுகொலை சம்பந்தமாக சில கேள்விகள். முதலில் இந்த கீழத்தூவலில் நடந்த படுகொலை எதற்காக நடந்தது அப்படின்றதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நான் இளமை காலங்கள்லேருந்து ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்திருக்கிறேன். ஃபார்வர்ட் பிளாக் மேடைகளில் நான் தொடர்ந்து இந்த செய்திகளை வந்து பழைய செய்திகளை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த எல்லோ லோட்டஸினுடைய பேட்டி மூலமாக தான் இன்னைக்கு உலகம் பூரா இந்த செய்திகளை வந்து அறிவார்ந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துகிற அளவுக்கு எல்லோ லோட்டஸினுடைய பேட்டி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்கும் இந்த ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் மோதல், அதுக்கு பின்னால் அது ஜாதியமயமானது, கலவரங்கள், இந்த உண்மைகளை எல்லாம் இன்னைக்கு அறிவார்ந்த மக்கள் பூரா சரியாக புரிஞ்சிருக்கிறாங்க. அந்த புரிய வைக்கிறத பணியை எல்லோ லோட்டஸ் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கு.
மிக்க நன்றிங்க.
அதுக்கு உங்களுக்கு என்னுடைய நன்றி.
நன்றி நன்றிங்க.
இந்த கீழத்தூவல் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். கீழத்தூவல் அப்படின்றது நம்ம பரமக்குடியிலேருந்து முதுகுளத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஊர். அது ரொம்ப பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது. அந்த ஊரில் தேர்தல் இடைத்தேர்தல் சமயத்தில் பக்தவச்சலம் பிரச்சாரத்துக்கு போகிறார். பொது தேர்தல் 57ல் பொது தேர்தல் பிப்ரவரியில் நடக்குது. அது முடிஞ்சிட்டு இடைத்தேர்தல் வருது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆளுங்கட்சி முழுசாக அந்த இடத்துல சசிவர்ண தேவரை தோக்கடிச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப முனைப்பாக வேலை செய்கிறாங்க. அதில் சின்ன சின்ன கிராமங்கள் கூட விடாமல் எல்லா பகுதிகளையும் அவங்க பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அதில் சில ஊர்களில் நேரடி தாக்குதல்களுக்கெல்லாம் உள்ளாயிருப்பாங்க அந்த அமைச்சர்கள்லாம். ஆனால் இந்த ஊரை பொறுத்தளவில் மெயின் ரோட்ல இருந்து அவங்கள பக்தவச்சலம் தலைமையிலான அந்த பிரச்சார குழுவை ஊருக்குள்ளேயே அனுமதிக்கலை.
ஊருக்குள்ளேயே அனுமதிக்காம அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. இது அன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் போலீஸ் மந்திரியா இருந்த பக்தவச்சலத்துக்கு பெரிய ஒரு மாதிரி அவமானமாகவே கூட நினைக்கிற அளவுக்கு ஆகிருச்சு. இதை வந்து மனசுல வஞ்சம் வச்சுக்கிட்டே இப்போ அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இதுகளுக்கு பூரா முதல் துணையா இருந்தது முதுகுளத்தூர் சப் இன்ஸ்பெக்டரா இருந்த நடராஜ ஐயர். இந்த நடராஜ ஐயருக்கும் இந்த ஐவர்கள்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, கீழத்தூவல்ல சுட்டு கொல்லப்பட்ட ஐவர்கள்ல 2 பேரு அந்த காலங்கள்லயே இவர் மேல, அந்த நடராஜ ஐயர் மேல பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்ட ஆளுக்கு, பொய் வழக்கு போட்டாரு, எங்க மேல பொய் வழக்கு போட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து இன்னைக்கு சட்ட விழிப்புணர்வு இல்லாத அந்த காலங்கள்லயே அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேல பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டவங்க.
ம். அந்த 5 பேர்த்துல 2 பேரு.
ஆமா, சித்திரவேல் தேவரும் தவசியாண்டி தேவர்ன்றவரும் பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டவங்க. இந்த வஞ்சம் அவருக்குள்ள இருக்கு. இதுக்கெல்லாம் ஏற்கனவே 2007லயே ஒரு ஆவணப்படம் வந்திருந்தது, தம்பிக்கு தெரியும்.
ஆமா, ஆமா. ம்.
அதுல அந்த முதுகுளத்தூர்ல அது கீழத்தூவல் கிராமத்துல சுட்டு கொல்லப்பட்ட அந்த ஐவர் தியாகிகளுடைய வாரிசுகளெல்லாம் நேரடி பேட்டி சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதுல முழுசா வந்து அந்த நிகழ்வை வந்து முனியசாமி தேவர்ன்றவர் ரொம்ப தெளிவாகவே எடுத்து சொல்லியிருப்பார். என்ன சம்பவம் எப்படி நடந்தது. ஏன்னா அவர் தான் அந்த பாய் கடைசியில பாயை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறவர், 5 பாய் எடுத்துட்டு போனவர் அப்படின்னு சொல்லி அவரு நிகழ்வுகளை பூரா நல்லாவே சொல்லி வச்சிருப்பாரு. உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ஆபிரகாம் லிங்கன் அதை நல்லாவே பதிவு பண்ணியிருக்கிறார்.
ம்.
அதே மாதிரி தூவல்ல மேல அந்த ஷூட்டிங் நடக்கிற சம்பவத்தை ஒரு 15 வயசு பையனா இருந்து பார்த்தவர் கோவிந்த தேவர்னு, அன்னைக்கு கோவிந்தன். அவர் வந்து கடைசி காலத்துல அவர் கொஞ்ச காலங்கள் 2007ல நாங்க போய் பேட்டி எடுத்துட்டு வர்றோம், அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அந்த 5 பேரை சுட்டு கொன்னதை நேரடியா பார்த்த சாட்சி.
நேரடியா மரத்துல ஏறி நின்று பார்த்தவர், இருந்து மறைஞ்சிருந்து பார்த்தவர் அந்த சம்பவத்தை நேரடியாக. அது தத்தார் கமிஷன் சொல்லி சென்ட்ரல் கமிட்டியில மத்திய அரசுல இருந்து வந்த தத்தார் கமிஷன் உள்ள ஆக்ஷன்லயே காமிப்பார்.
ம், ம், ம்.
இந்த இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி சில ஊர்களை கொஞ்சம் ஒற்றுமையா இருக்கிறது, கொஞ்சம் வேகமா இருக்கக்கூடிய ஊர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது கீழத்தூவல அந்த பக்கம் பேசப்படுறது பழக்கம்.
ம்.
இந்த ஊர் வந்து முழுக்க முழுக்க ஃபார்வர்ட் பிளாக்கா இருக்கு.
ம்.
அப்ப இதை வந்து எந்த வகையிலேயாவது அரட்டி ஒடுக்கிறணும் அப்படின்றதுல அவங்களுக்கு, அதுவும் ஒரு போலீஸ் மந்திரி வந்து உள்ள பிரச்சாரத்துக்கு போக முடியாத அளவுக்கு தடுக்கிற அளவுக்கு வீரியமான ஊரா அப்படின்ற கோபத்துல அவங்கள அவங்க அடக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்காக ஸ்பெஷல் மலபார் போலீஸ்ன்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்றது உண்டு.
ம்.
அது கேப்ரியல் ரே அப்படின்ற ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்.
ம்.
அவன் ஏற்கனவே வால்பாறையில் தேயிலை தோட்ட தொழிலாளிகளையெல்லாம் என்கவுண்டர் பண்ணாள். அப்படி ஆளை வந்து அவர் கொண்டு வர்றாங்க. ஜான்சன்ற ஒரு இன்ஸ்பெக்டர், இவங்க எல்லாம் இந்த நடராஜையர், இவங்க எல்லாரும் பக்கம் வந்து போய் முதல்ல இவங்க போகிறது வந்து தூவல், மேலே தூவலுக்கு போகிறாங்க.
ம். ம்.
இவங்க எதிர்பார்த்தது இமானுவேல் கொல்லப்பட்டார் செப்டம்பர் 11ஆம் தேதி.
ம்.
அப்போ 12ஆம் தேதி 12-13 அருங்குளத்தில் நம்ம திருவிழா, புறவீடு திருவிழா நடக்குது.
அதாவது இமானுவேல் அவர்கள் இப்போ கொல்லப்பட்டதுக்கு பிறகு சொல்றீங்க.
பிறகு அந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து 12-13 வந்து அருங்குளம்ன்ற ஊரில் புறவீடு திருவிழா.
ஓ சரி. ம்.
அந்த திருவிழா நாடகம் மேடையில் தகராறு. அதை அந்த ஊருக்காரங்க இல்லாம வெளியூர்ல இருந்து பிச்சை பிள்ளை ஏந்தல் அப்படின்ற ஊருக்கு சேர்ந்த சில காங்கிரஸ்காரர்கள் திட்டமிட்டு அந்த ஊர்ல போய் பழையபடிக்கு தகராறு பண்றாங்க. அதுல ஒரு 3 பேர் கொல்லப்படுறாங்க. இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போது இவங்க தூவல் தூவல்னு பேச்சு வழக்குல சொல்றதை வச்சுக்கிட்டு, தூவல்னா அதுல 2 தூவல் இருக்கு, கீழே தூவல் மேல தூவல்னு சொல்லி.
ம். ம். ம்.
இவங்க நேர வந்து மேல தூவலுக்கு போயிடுறாங்க.
ம்.
போலீஸ் பார்ட்டி மேல தூவலுக்கு போனோன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் எல்லா ஜாதியும் இருக்கு, கோணாகுமார்ல இருந்து எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க நாங்க அந்த இதெல்லாம் இல்லைங்கய்யா, அது வந்து இது வந்து தூவல்னா அது கீழே தூவல் தான் அப்படின்னு உடனே கீழே தூவலுக்கு வர்றாங்க.
ம்.
கீழே தூவலுக்கு வந்த உடனே அது காலை பொழுதாயிருது. வந்து எல்லாரும் தோட்டந்துறவுக்கு வேலை, ஆண்கள் போனவங்க போனது தான், வீட்டில் இருக்கிறவங்க மட்டும். அதில் இருக்கிற ஆட்களை பூரா அவங்க ஆண்களை பூரா கொண்டு வந்து மந்தையில் சேர்க்குறாங்க.
ம்.
மந்தையில் சேர்த்தா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா முனியாண்டின்ற பேர் எல்லாருக்கும் இருக்கும். அந்த பகுதிகளில் ஏதாவது ஒரு வகையில் அப்பா பேர் முனியாண்டியாக இருக்கும், இல்லை செல்ல முனியாண்டி, தங்க முனியாண்டி, இப்படியெல்லாம் பேர் இருக்கும். இப்படி இந்த முனியாண்டின்ற பேர் இருக்கிற ஆட்களா ஒரு 30 பேரை செலக்ட் பண்ணுறான் அந்த நடராஜ ஐயர்.
ம்.
அந்த 30 பேரில் ஒரு 5 பேர், 30 பேரை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கு ஒரு 5 பேரை திருப்பி அடையாளப்படுத்தி அந்த 5 பேரை அழைச்சிட்டு போய் தான் அந்த கம்மாக்கரையில் வச்சு சுட்டு கொல்றாங்க.
சுட்டுக் கொல்றாங்க. அந்த நான் என்ன கேட்குறேன்னா, இமானுவேல் சேகரனார் கொலைக்கும் இந்த 5 பேருக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா?
அப்படி சொன்னதாக சட்டசபையில் பேசினாங்க. கொலையாளிகளை தேடி போனோம், அங்கே 5000 பேர் திரண்டுட்டாங்க, போலீஸ் வந்து குறைஞ்ச அளவில் தான் போயிருந்தோம். அப்போ வந்து போலீஸ் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு துப்பாக்கி சூடு நடத்த வேண்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பக்தவச்சலமே பேசுவார்.
ஆனா உண்மை அதுதானா? இல்ல?
உண்மை அது இல்லை. ஏன்னா அன்னைக்கு இப்ப வந்து பரமக்குடி தொகுதியினுடைய எம்எல்ஏ, காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி எம்எல்ஏவா இருந்தா வக்கீல் ராமச்சந்திரன் சேர்வை அழகா அது திருப்பி பதில் சொல்லுவார், இது வந்து பொய். அந்த ஊர்ல இன்னைக்கு கூட அந்த 5000 பேர் கூடுறதுக்கு வாய்ப்பே இல்லாத கிராமம்.
ம் ம்
அந்த கிராமத்துல வந்து போலீஸுக்கும் உங்களுக்கும் தகராறு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, போலீஸுக்கும் பொதுமக்களுக்கும் தகராறுன்னு வந்துச்சு அப்படின்னா பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் ஆயுதம் கல்லு.
ம்
கல் எடுத்துட்டு தான் எறிவாங்க.
ம் ம்.
அப்படி வரும்போது பார்த்தா பக்கத்துல ஒரு செங்கல் சூளை இருக்கு. அது ஒரு செங்கல் கூட எடுக்கப்படலை. எப்படி சுட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஐ விட்னஸ் நேரடியா பார்த்த சிறுவன் கோவிந்த தேவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டசபையிலேயே பேசுவார்.
யாரு? ராமச்சந்திரன் சேர்வை.
ராமச்சந்திரன் சேர்வை நேரடியாக குற்றச்சாட்டாவே சொல்லுவார்.
அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்?
அவர் காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி, காமராஜர் எதிர்ப்பாளர்கள் உருவாக்கிய காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி எம்எல்ஏ அவர் பேசுறார்.
கட்சியோட எம்எல்ஏவா?
இவங்க இப்படி ஒவ்வொன்று இதுகள் இதுல முதல்ல
அந்த செங்கல் சூளையில ஒரு கற்களும் எடுக்கப்படலைன்னு அவர் பதிவு பண்றார்.
பதிவு பண்றார். இன்னைக்கு வரைக்கும் அது ஆவண கம்பத்துல அப்படியே இருக்கு, சட்டசபை குறிப்புகள்ல அப்படியே இருக்கு. நான் அதுல ஒரு வார்த்தை கூட்டி குறைச்சு சொல்லவே இல்லை.
ம்
அதுல இருக்கிற வார்த்தைகள் அவர் பேசுனது அப்படியே, அவர் சொன்னது அந்த வார்த்தைகள் அப்படின்னு உடனே அப்படி இல்லை வந்து நாங்க அங்க இருந்த சூழ்நிலை போலீஸ் ரிப்போர்ட் சொல்றது அதைத்தான் சொல்றோம், வெங்கடேஸ்வரன் கமிஷன் சொல்லுது அப்படின்னு சொல்லி வெங்கடேஸ்வரன் கமிஷன் இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கே என்கொயரிக்கு போகல. ஒரு ஆர்டிஓ அது பரமக்குடியிலே இருந்துரும். பரமக்குடியில டிராவலர்ஸ் பங்களாவில் இருந்துகிட்டு விசாரணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க இருந்து யார் பக்கம் அந்த சம்பவ இடத்துல போய் பார்த்துட்டு எப்படி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்க கூட அவங்க போகல. அதே மாதிரி மத்திய அரசுல இருந்து தத்தார் கமிஷன் ஒண்ணு வந்தது. அந்த தத்தார் கமிஷன் அந்த சம்பவத்துக்கு போச்சு, இடத்துக்கு போச்சு. அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே TL Sasivaran Thevar, KTK Thangamani, Subramania Raja, இவர் ராமச்சந்திரன், எல்லா எம்எல்ஏக்களும், MD Ramasamy Chettiar, பெரிய அந்த தலைவர்கள், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்களாக இருந்த எல்லாரும் அதுல இருப்பாங்க. போய் பார்க்கும்போது அந்த பையன் ஆக்ஷன்லேயே அப்படியே காமிப்பான், மண்டி போட்டு எப்படி சுட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஆக்ஷன்லேயே காமிச்சிருப்பாங்க. ஆனா அதையும் அந்த அரசாங்கம் அன்னைக்கு ஏத்துக்க, ஏன்னா அரசாங்கம் ஒரு முடிவுல இருக்கு, தேவரை முறிச்சு போடுறது அப்படின்றதுல முடிவுல இருக்கு. அதை ரொம்ப தெளிவா செஞ்சாங்க. இதுக்கு பின்னால செப்டம்பர் 26ஆம் தேதி கலெக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறார்.
ம்
1957 செப்டம்பர் 26ஆம் தேதி முதுகுளத்தூர் கலவரம் கட்டுக்குள் வந்து விட்டது, அமைதிப்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
14ஆம் தேதி இதுல கீழத்துவல் ஷூட்டிங்கு, 13ஆம் தேதி இதுல அருங்குளம் தகராறு, 15, 16 இளஞ்சம்பூரும் வீராம்பலும் கீரந்தையும் அப்படி வரிசையா இப்போ பூரா பக்கம் 19ஆம் தேதிக்குள்ள இந்த ஷூட்டிங் வேலைகள் பூரா முடிச்சிடுறாங்க.
ம். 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 ம்.
கீரந்தை, சிறுவனூர், பணகுடி, மலவராயனேந்தல் வரைக்கும் அப்படின்னு இந்த ஷூட்டிங் பூரா நடக்கிறது பூரா ஒரு 17 பேர், என்னுடைய பார்வையில் ஒரு 46 பேர் வரைக்கும் அப்படின்றது என்னுடைய கணக்கு. அரசாங்கம் சொன்ன கணக்கு 17 பேர். அந்த 17 பேர்ல பார்வேர்ட் பிளாக் ஹரிஜன் கிழவ குடும்பன் என்ற முனியாண்டி குடும்பன், அவர் கடுகு சந்தன்ற ஊர்க்காரர், அவரும் கொல்லப்படுறார்.
ம்.
இது வந்து ஜாதி கலவரமா இருந்திருந்தா அவர் கொல்லப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் இது முதுகுளத்தூர் தாலுகாவை விட்டு வெளியே பல மைல் தூரம் அங்க வந்து நிலவியல் அடிப்படையில் ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய மலவராயனேந்தல் வரைக்கும் ஷூட்டிங், திருச்சுழி பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுவனூர், பணகுடி, இந்த பகுதிகளில் எல்லாம் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க.
ம்.
ஆக இந்த மக்களை வந்து அச்சுறுத்தணும்ன்றது அரச பயங்கரவாதத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த ஷூட்டிங்கை தவிர வேற எதுவும் இல்லை. இது போக 26ஆம் தேதி கலவரம் ஓஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா செப்டம்பர் 28, 29 தமுக்கத்துல மாநாடு. இந்த காங்கிரஸ் ரிஃபார்ம் கமிட்டின்னு சொன்னேன் இல்லையா, காமராஜர் எதிர்ப்பாளர்கள் உருவாக்கின கட்சி.
ம்.
அந்த கட்சிக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்று தந்தவர் முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற நினைப்பு அந்த தலைமைக்கு இருந்தது.
ம்.
TG Krishnamurthy, Salem Venkatakrishna Reddiar, V K. Ramasamy Mudaliar, Madurai TG Krishnamurthy, Singarayar, S S. Karaiyalar, இவங்கெல்லாம் உருவாக்குன அந்த கட்சி அது காமராஜர் எதிர்ப்பாளர்கள். அவங்க 80 இடங்கள்ல போட்டியிட்டு 29 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. 13 பேர் ஒரே சின்னத்திலையும் மற்றவங்க சுயேட்சை சின்னத்திலையும். புது மொத தேர்தல் நம்ம எல்லாருக்கும் ஒரே சின்னம் கிடைக்கல. அது கடைசியில் வி கே. ராமசாமி முதலியார் தான் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். அவங்க வந்து நன்றி உணர்வோட முத்துராமலிங்க தேவரை அழைச்சு அந்த முதல் மாநாட்டை நடத்தணும், காங்கிரஸ் ரிஃபார்ம் கமிட்டின்ற பேரா இருக்கு, அதை மாத்தி புது பேர் அரசியல் தளத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டை துவக்கி வச்சுட்டு பேசிட்டு போகும்போது செப்டம்பர் 28ஆம் தேதி தான் பாதுகாப்பு சட்டப்படி தேவரை கைது பண்றாங்க. பாதுகாப்பு சட்டப்படி தான் கைது பண்றாங்க. கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க. 26ஆம் தேதி கலவரம் ஒடுங்கிருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
எஸ்பி ஹோம்ஸும் சிவிஆர் பணிக்கர் கலெக்டரும் அறிவிப்பு சொல்றாங்க. 28ஆம் தேதி இவர் பிப்ரவரி மாதம் தேர்தல், பொது தேர்தல் நடந்த போதும் இடைத்தேர்தலில் நடந்த போதும் பொதுக்கூட்டங்களில் இவர் பேசுனதெல்லாம் திரட்டி சொல்லி, இந்த பேச்சுனால இந்த பகுதிகளில் பெரிய கலவரம் இருக்கு, அதனால இவரை வந்து வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி அரசு பாதுகாப்பு சட்டப்படி அரசு பண்றதாக சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இது போக இந்த வழக்குல வந்து 11ஆம் தேதி இமானுவேல் கொல்லப்பட்ட வழக்குல எந்த ஊர்க்காரங்கன்றது எஃப்ஐஆர்ல இல்லை.
ஓ!
5 அல்லது 6 பேர் கொண்ட கும்பல் அப்படின்றது தான் சொல்லப்படுது.
சொல்லப்படுது.
அது கீழத்தோவல்காரங்கன்னோ அல்லது வேற எந்த ஏரியாக்காரங்கன்னா இன்ன அப்படின்னு சொல்லியோ எந்த இதுகளும் இல்லை. இதுல காமராஜ் ஆட்சி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் கல்யாண சுந்தரம் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றார். அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் சட்டசபையில ஓடுது. சென்னை சட்டசபையில அக்டோபர் 25ல இருந்து 31 வரைக்கும் விவாதம் நடக்குது. அதுலதான் முதல் பிள்ளையார் சுழி. இது தம்பிக்கு ஒரு புதிய செய்தியா இருக்கும், மற்றவங்களுக்கும் ஒரு புதிய செய்தியா இருக்கும்.
ம். ம்.
அந்த தேவர் மேல அந்த கொலை வழக்கு அப்ப பதியப்படலை. ஆனா அந்த குற்றச்சாட்டை வந்து திமுக எம்எல்ஏவா இருந்த சத்யவாணி முத்து என்பவரும் PS Santhanam என்ற திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முதல்ல சட்டசபையில பேசுறாங்க இந்த அமைதி கூட்டத்தை பத்தி.
ஓ! இந்த கொலைக்கு
அது வரைக்கும் அமைதி கூட்டத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லப்படலை, பேசப்படலை.
ம். ம்.
முதல்ல பேசுனது சத்யவாணி முத்து. சத்யவாணி முத்து என்ன சொல்றாரு? 11ஆம் தேதி சமாதான கமிட்டி கூட்டத்துக்கு போன முத்துராமலிங்க தேவர் அங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவன் கையெழுத்து போட்ட இடத்துல நான் கையெழுத்து போடுறதா அப்படின்னு கோபமா அந்த கூட்டத்துல கையெழுத்து போடாமலே வெளியேறி சென்று விட்டார்.
இது ஒரு தவறான தகவல் தானே? அப்படி எதுவும் நடக்கல.
முழு தவறு, முழு தவறு, பொய். சட்டசபையில இந்த அம்மா அப்படி எந்த ஆதாரமும் இல்லாம இப்படி சொல்லுது, வெளியேறி போயிட்டார். அப்பவே அவர் மேல அவரை கைது செய்திருந்திருந்தா இமானுவேல் கொல்லப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சு போட்டதே திமுக சத்யவாணி முத்து.
திமுக.